சிரியாவின் ஜனாதிபதியாக இருந்த பஷார் அல் ஆசாத் அதிகாரத்தில் இருந்து அகற்றப்பட்டதிலிருந்து அந்நாட்டின் சிறுபான்மை இனக்குழுவான ஆலவைட் சமூகத்தின் எதிர்காலம் நிச்சயமற்றதாக மாறியுள்ளது. ஆலவைட் இனத்தை சேர்ந்த பஷார் அல் ஆசாதின் ஆட்சியின் போது அதிகாரமிக்கவர்களாகவும் சக்தி வாய்ந்தவர்களாகவும் இருந்த ஆலவைட்கள் இப்போது சிரியாவின் கிளர்ச்சி குழுக்களிடமிருந்தும் ஆசாத் ஆட்சியின் போது ஒடுக்கப்பட்ட சன்னி பிரிவு மக்களிடமிருந்தும் பழிவாங்கல்களை எதிர்கொள்கின்றனர். அந்த வகையில் சமீபத்தில் 1000த்திற்கும் மேற்பட்ட ஆலவைட்டுகள் பழிவாங்கும் செயல்களின் விளைவாக படுகொலை செய்யப்பட்டனர். இந்த வன்முறையானது சிரிய உள்நாட்டு மோதல்களிலேயே மிகவும் கொடியதாக பார்க்கப்படுகிறது. ஒரு காலத்தில் சிரியாவில் அதிகாரம் மிக்கவர்களாக வலம் வந்த ஆலவைட்டுகள் இன்று உயிருக்காக ஓடி ஒளிய வேண்டிய அவல நிலையில் இருக்கின்றனர். சிரியாவின் மத சிறுபான்மையினராக இருக்கும் ஆலவைட்டுகள் அந்நாட்டின் மொத்த மக்கள் தொகையில் 12% உள்ளனர். ஷியா இஸ்லாத்தில் இருந்து தோன்றிய ஒரு கிளை பிரிவான ஆலவைட்டுகள் தனித்துவமான நம்பிக்கைகள் மற்றும் சடங்குகளை கொண்டுள்ளனர். வரலாற்று ரீதியாக ஆலவைட்டுகள் சிரியாவின் கடலோர பகுதிகளில், குறிப்பாக லட்டாக்கியா மற்றும் டார்டூஸ் மாகாணங்களில் குவிந்துள்ளனர். கடந்த டிசம்பர் மாதம் 2024 வரை சிரியாவை 50 ஆண்டுகளுக்கும் மேலாக ஆண்ட ஆசாத் குடும்பம் ஆலவைட் பிரிவை சேர்ந்தது. அவர்களின் ஆட்சியின் போது ஆலவைட்டுகள் இராணுவத்திலும் அரசாங்கத்திலும் குறிப்பிடத்தக்க பதவிகளை வகித்தனர். இது பொதுமக்களிடையே பாரபட்ச உணர்வை உருவாக்கியது. மேலும் நாட்டில் பெரும்பான்மையாக இருந்த சன்னி முஸ்லிம்கள் அடக்கி ஒடுக்கப்பட்டனர். எதிர்த்தவர்கள் காணாமலாக்கப்பட்டனர் அல்லது கொல்லப்பட்டனர். ஆசாதின் பதவி நீக்கத்திற்கு பிறகு கிளர்ச்சி குழுவின் புதிய ஆட்சிக்கு விசுவாசமானவர்களாக கருதப்படும் ஆயுதமேந்திய சன்னி குழுக்கள் ஆலவைட்டுகளுக்கு எதிராக தங்களது பழிவாங்கும் கொலைகளை தொடங்கியுள்ளனர். இது சிரியாவின் பிரிவினைவாத பிளவை ஆழப்படுத்துகிறது மற்றும் இது ஆசாத்தை அதிகாரத்தில் இருந்து அகற்றுவதில் குறிப்பிடத்தக்க பங்கை கொண்டிருந்த ஹயத் தக்ரீர் அல்ஷாமின் அதிகாரத்திற்கு சவாலாக உள்ளது. பல தசாப்தங்களாக ஆலவைட்டுகள் ஆசாதின் முக்கிய ஆதரவு தளமாக இருந்தனர். இப்போது அவர்கள் கொடிய பழிவாங்கல்களை எதிர்கொள்கின்றனர். ஆயுததாரிகள் ஆலவைட் கிராமங்களில் புகுந்து தெருக்களில் அல்லது வீடுகளில் நுழைந்து கண்ணில் படும் ஆலவைட் ஆண்களை சுட்டுக் கொல்கின்றனர். ஆலவைட்டுகளின் வீடுகள் கொள்ளையடிக்கப்படுகின்றன, எரிக்கப்படுகின்றன. இதனால் ஆயிரக்கணக்கான ஆலவைட் மக்கள் அருகாமையில் உள்ள மலைகளுக்கு தப்பி ஓட வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டுள்ளது.